வர வர YouTubeல நான் பார்க்கறதே ஏதோ ஒரு குக் வித் கோமாளியோ, ஏதோ ஒரு ஷோ பார்க்குறேன்னா, அது என்ன பார்க்குறேங்கிற அளவுக்கு மறந்து போயிருது. ஏன்னா, அவ்ளோ ஆட் வருது. இது இப்போ ரீசென்ட்டா ரொம்பவே ஆட் போடுறாங்க. எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு வந்து ஆட் வந்துட்டே இருக்கு. அதுவும் ஒரு ஆட் இல்ல 2 ஆடா வந்துகிட்டே இருக்கு. இது எனக்கு மட்டும் தானா? இல்ல உங்களுக்கும் அப்படிதான் இருக்காங்கிறத கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. சில நாள் பார்த்தீங்கன்னா, சமைக்கவே தோணாது. ஆனா, ஏதாவது ஒண்ணு லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி தான் ஆகணுங்கிற மாரி இந்த பர்பிள் கேபேஜ் ஏதோ ஒரு ரெசிபில பார்த்தேன். சரி, என்னோட ஸ்டைல்ல பர்பிள் கேபேஜ் போட்டு சும்மா ஒரு பிரியாணியா, பிரிஞ்சியா, ரைஸா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு காய் சாதம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். நார்மல் பிரியாணி ஸ்பைசஸ் போட்டு கொஞ்சமா பெருஞ்சீரகம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நீங்க புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் தக்காளி, வெங்காயம் வேணும்னா வெங்காயம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரோசன் பீஸும், கேரட்டும் இருந்துச்சு. அதையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பர்பிள் கேபேஜ். இது கூட எக்கு நல்ல காம்பினேஷன். நான் மத்தியானத்துக்கு வீட்ல இருந்ததுனால எக் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு பாயில்டு எக். பாயில்டு எக் ரொம்ப ஈஸிங்க. இந்த இன்ஸ்டன்ட் பாட் குட்டியில வந்து ஸ்டீம் மோட்ல ஒரு 2 முட்டைன்னா 3 மினிட்ஸு, 3 முட்டைன்னா 4 நிமிஷம் வச்சோம்னா அது ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரைஸும் ஆயிடும். இது 2த்தையும் போட்டு குக்கும்பர் போட்டு லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி குடுத்தாச்சு. வர வர ஞாபக மறதியும் ஜாஸ்தியாகுது. கண்ணும் கொஞ்சம் கொஞ்சம் மங்கலாயிட்டே வருது. என்னன்னு தெர்ல. 35 கடந்தாலே இந்த மாரி பிரச்சனைகள்லாம் நார்மல் தான் போல் இருக்கு. இன்னொரு ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். பாய்.